ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த புதிய மாதத்திலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் முழுவதும் தேவன் நம்மை கண்மணி போல பாதுகாத்து இந்த புதிய மாதத்திற்குள்ளாய் நம்மை பிரவேசிக்க பண்ணியிருக்கிற தேவாதி தேவனை மகிமைப்படுத்தி ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் ஐயா. இந்த நாளிலும் கூட தகப்பனை உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறோம். கடந்த மாதம் முழுவதும் கண்மணி போல பாதுகாத்து கொண்டீங்களே, அது எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் கூட இருந்து ஆளுகை செய்து நடத்தினது போல இந்த புதிய மாதத்தில் எங்களை நடத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த புதிய மாதத்திலே நீரே வீட்டின் எஜமானனாய் இருந்து நீர் எங்களை ஆளுகை செய்யும்படியாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த மாதத்தின் தேவைகள் ஆண்டவரே, இந்த மாதத்தில் இருக்கிற எல்லா வித காரியத்திலும் நீர் கூட இருந்து ஆளுகை செய்யுங்க. எங்க போக்கையும் வரத்தையும் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி இந்த மாதத்தை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். சந்தோஷமா இருக்கீங்க தானே? இந்த நல்ல பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினாலே ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் இந்த நாளில் அதிசயங்களை செய்ய மாட்டாரா? என்னுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்காதா? இந்த நாட்கள்ல என்னை விட்டு விலகி போன நன்மைகள் எல்லாம் மீண்டும் என்னிடத்தில் கடந்து வராதா? நான் எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிறேனே, அதை திருப்பி தர மாட்டீரா என்று சொல்லி நீங்கள் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருக்கலாம். இந்த ஜூலை மாதத்திலும் நீங்கள் பிரவேசித்திருக்கீங்க. இந்த மாதத்தில ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இழந்து போன எல்லா நன்மைகளையும் திரும்பவுமாய் அவர் நமக்கு கொடுக்க போகிறார். இந்த நாள்ல பார்க்கிறோம், எந்த காரியம் நம்முடைய வாழ்க்கையில தீமையாய் இருந்ததோ அந்த காரியங்களை எல்லாம் தேவன் நன்மையாய் மாற்றி கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. எரேமியா முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தின் பின்பகுதி. எல்லா நன்மையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா நன்மையையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன். அந்த வசனத்துல முன்பகுதியில பார்த்தீங்கன்னா, நான் இந்த ஜனத்தின் மேல் இந்த பெரிய தீங்கையெல்லாம் வரப்பண்ணினது போல அவர்களை குறித்து நான் சொன்ன எல்லா நன்மையும் அவர்கள் மேல் வரப்பண்ணுவேன் என்று சொல்லி ஆண்டவர் இங்கு பேசுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாளில என்ன உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்களிலே தீமையான காரியங்கள் நடந்ததோ அத்தனையும் உனக்கு நன்மையாய் மாற பண்ண போகிறார். நன்மையான காரியங்களை இந்த மாதத்துல நீங்க பார்க்க போறீங்க.
நன்மையை இந்த மாதத்துல நீங்க ருசிக்க போறீங்க. ஏன்னா இந்த மாதம் நன்மையினால் உங்களை திருப்தியாக்குகிற மாதம். இந்த மாதம் உங்களுடைய குறைகளை திருப்தியாக்குகிற மாதமாய் ஆண்டவர் இந்த மாதத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறார். என்னென்ன காரியத்துலலாம் நன்மை வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்ப்போடு இருக்கீங்களோ அத்தனை நன்மைகளையும் ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கையில கொடுக்க போகிறார். நம்ம வேதத்திலிருந்து பார்க்கும்போது தாவீதுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, தாவீது அந்த நாளிலே வேற இடத்துல போய் யுத்தம் பண்ணிட்டு திரும்பி வர முன்னால அந்த இடத்துல அவனுடைய மனைவி, ரெண்டு மனைவிகள், அங்கிருந்த பிள்ளைகள் எல்லாவற்றையும் அமலேக்கியர் அங்க பிடித்து கொண்டு போகிறதை பார்க்கிறோம். அங்க பிடித்து கொண்டு போகும்போது இங்க அவங்க வந்து பார்க்குறாங்க, அங்க யாருமே இல்லை, எல்லாம் அக்னியினால் என்ன செஞ்சிருக்கு, சுட்டெரிக்கப்பட்டு இருக்கிறது. பார்த்த உடனே அவங்க மூச்சு விட முடியாத அளவிற்கு அவங்க சத்தமிட்டு அழுகுறாங்க. அழுதது மாத்திரமல்ல, தாவீதை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லி கூட அவங்க நினைக்கிறாங்க. அந்த நேரத்துல தாவீது அங்க என்ன செய்யறார், ஏபோத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல அவன் கேட்கிறான், ஆண்டவரே இந்த தண்டை நான் பின் தொடரலாமா என்று சொல்லி அவன் கேட்கிறதை பார்க்கிறோம். அவன் கேட்ட மாத்திரத்துல ஆண்டவர் பின் தொடர், பிடித்து கொள்ளுவா என்று சொல்லுகிறார். அவன் பின் தொடர்ந்து போய் அந்த அவர்களோடு யுத்தம் செய்து தன்னுடைய ரெண்டு மனைவிகளையும் அவர்கள் கொள்ளையிட்ட பொருட்களையும் குமாரன் குமாரத்திகளையும் அவர்கள் திருப்பி கொண்டு வருகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த நாள்ல எல்லாவற்றையும் இழந்து போன நிலைமையில நீ காணப்படுகிறாயா? ஒன்றுமே என்கிட்ட இல்ல, எல்லாவற்றையும் நான் இழந்து போய் நிற்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி தாவீது அவனோடு இருந்தவர்கள் எப்படியாய் அழுதார்களோ அது போல நீ அழுது கொண்டு இருக்கிறாயா? தனித்து விடப்பட்ட சூழ்நிலை இருக்கிறாயா? இன்றைக்கு நீ ஆண்டவரிடத்துல போய் விசாரி, ஆண்டவருடைய பாதத்துல இந்த மாதத்துல நீ காத்திரு. இந்த மாதத்துல நன்மையானதை ஆண்டவர் உனக்கு கொடுப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறார். என்ன காரியத்துலலாம் உனக்கு நன்மை வேண்டுமோ அத்தனை நன்மையான காரியத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில அவர் பிரவேசிக்க பண்ண போகிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, தாவீது அங்கிருந்து ஒரு பொருளை கூட விடல, எல்லாவற்றையும் அவன் திருப்பி கொண்டான். அந்த கொள்ளையிட்ட பொருட்கள் எல்லாவற்றுக்கும் அவன் சரிசமமாய் அங்கு பங்கு வைக்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆண்டவர் இந்த மாதத்தில உன்னுடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் தீமையாய் முடிந்ததோ அத்தனை காரியங்களை நன்மையாய் மாற்றி எல்லாவற்றையும் திருப்புகிற ஒரு மாதமாய், எல்லாவற்றையும் நீ பெற்றுக்கொள்கிற மாதமாய் ஆண்டவர் உங்களுக்கு வைத்திருக்கிறார். நன்மைகளினால் உன்னை நிரப்புகிற மாதமாய் காணப்படுகிறது. ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, என்னுடைய வாழ்க்கையில நடக்குமா, நான் ஏமாந்து போய் நிற்கிறேன், எல்லாவற்றையும் இழந்து போய் நிற்கிறேன் என்று சொல்லி புலம்பி தவித்து கொண்டு இருக்கிறாயா? ஆண்டவர் உன்னை நன்மையினால் நிரப்பும்படியாக இந்த மாதத்துக்கு அவனை பிரவேசிக்க பண்ணியிருக்கிறாரு. இந்த மாதத்துல நீங்க பிரவேசிச்சிருக்கீங்க, உங்களுக்கு எல்லாமே நன்மையா தான் நடக்க போகுது. தீமை இவ்வளவு நாள் தீமையை நீங்க அனுபவிச்சீங்க, அந்த தீமையெல்லாம் உங்களுக்கு நன்மையாய் ஆண்டவர் மாற்றி கொடுக்க போகிறார். அதே இதுல வாசிக்கும் போது, அதே பகுதியில ராஜாக்கள்ல வாசிக்கும் போது அந்த இடத்துல பார்க்கிறோம், எட்டாம் அதிகாரத்துல வாசித்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், ஒரு சுனேமியான்னு சொல்லிட்டு எலிசா தீர்க்கதரிசி மூலமாக அவளுக்கு ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுக்கிறார். அந்த குழந்தை மரித்து போயிற்று. மீண்டும் அந்த குழந்தையை அவன் நினைச்சான் உயிரோடு எழுப்புகிறதை பார்க்கிறோம். உயிரோடு எழுப்புனது மாத்திரமல்ல, வரும் காரியத்தையும் அவனுக்கு அவர் சொல்லுகிறதை பார்க்கிறோம். என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வாசிக்கிறேன் கேளுங்க. எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். எலிசா தான் உயிர்ப்பித்த பிள்ளையின் தாயாகிய ஸ்திரியை நோக்கி, நீ உன் வீட்டாரோடு கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கேயாயிலும் சஞ்சரி, கர்த்தர் பஞ்சத்தை வருவிப்பார், அது ஏழு வருஷம் தேசத்தில் இருக்கும் என்று சொல்லியிருந்தான். இங்க பார்க்கிறோம், அந்த குழந்தை மரிச்சு போச்சு. அந்த குழந்தையை உயிரோடு எழுப்புறான். எழுப்புன பிறகு வரும் காரியத்தையும் அவர் சொல்றாரு, ஏழு வருஷம் பஞ்சம் வர போதுமா, நீ அதனால இந்த இடத்த விட்டுட்டு என்ன செஞ்சிரு, நீ வேற இடத்துல போய் சஞ்சரி அப்படின்னு சொல்லிட்டு உயிர்ப்பிக்கப்பட்ட அந்த குழந்தையின் தாயிடத்துல அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அவர் எல்லா நன்மையினால் நிரப்புகிற தேவன். இங்க குழந்தை மரிச்சு போச்சு, ஒரு தீமையான காரியம். ஆனா உயிரோடு எழுப்பி அவள் வாழ்ந்திருக்கும்படியாக, அந்த பஞ்ச காலத்தில் அவளை உணவளிக்கும்படியாக நீ எங்கேயாவது போய் சஞ்சரி என்று சொல்லி அவளை அனுப்பி விடுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அந்த ஏழு வருஷம் முடிந்த பிறகு தன்னுடைய சொந்த ஊருக்கு அவள் கடந்து வருகிறாள். கடந்து வரும்போது வீட்டையும் வயலையும் இன்னொருத்தங்கிட்ட அவங்க ஒப்படைச்சிட்டு போயிருக்கிறாங்க. அவங்ககிட்ட வந்து கேட்கும் போது அவங்க கொடுக்கல. அந்த நேரத்துல அவ என்ன செய்றா, ராஜாட்ட போய் முறையிடும்படியாக அங்க கடந்து வருகிறா. அங்க கேயாசி இருக்கிறாரு. அவர் ராஜாட்ட சொல்லி இருக்காரு, எலிசா செய்த அற்புதங்கள் எல்லாம் எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி ராஜா அவன்கிட்ட கேட்கிறாரு. இவ்வளவு நாளும் கேட்கல, அன்னைக்கு கேட்கிறாரு. கேட்கும்போது எலிசா இப்படி மரிச்சு போன ஒரு குழந்தையை உயிர்ப்பிச்சாரு அப்படின்னு அந்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இந்த உயிர்ப்பிக்கப்பட்ட தாய் அங்கு கடந்து வருகிறதை பார்க்கிறோம். பார்த்த மாத்திரத்துல இவள் தான் அந்த தாய் அப்படின்னு சொல்றான். தான் இந்த பிள்ளையை தான் ஆண்டவர் என்ன செஞ்சார், எலிசா உயிர்ப்பிச்சாரு அப்படின்னு சொல்றான். சொன்னோடனே ராஜா என்னன்னு சொல்லி கேட்கும்போது இப்படிப்பட்ட காரியம் வாழ்க்கையில் நடந்துன்னு சொல்லும்போது ஒரு பிரதானிய ஆண்டவர் அங்க என்ன செய்றாரு, அவளுக்கு நியமித்து அந்த ராஜா என்ன பண்றாரு பாருங்க, எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ராஜா அந்த ஸ்திரியை கேட்டதற்கு அவள் அதை அவனுக்கு விவரித்து சொன்னாள். அப்பொழுது ராஜா அவளுக்கு ஒரு பிரதானியை நியமித்து அவளுக்கு உண்டானது எல்லாவற்றையும் அவள் தேசத்தை விட்டு போன நாள் முதல் இதுவரைக்கும் உண்டான அந்த வயலின் வருமானம் அனைத்தையும் அவளுக்கு கிடைக்கும்படி செய் என்றான். ஆம் பிரியமானவர்களே, ஏழு வருஷமும் அவ தண்ணி பாய்ச்சல, விதைக்கல, அறுக்கல, களை புடுங்கல, ஒண்ணுமே செய்யல. ஆனா இந்த ஏழு வருஷ வருமானத்தையும் அவளுக்கு திருப்பி கொடுக்கும்படியாக ராஜா அங்கு உத்தரவிடுகிறதை பார்க்கிறோம். இந்த உலக பிரகாரமான ஒரு ராஜாவே அவளுக்கு உத்தரவை கொடுக்கிற கொடுக்கும் போது ஏழு மடங்கு ஆசீர்வாதத்தை சுதந்திரித்து கொண்டது போல, இன்றைக்கு எதையெல்லாம் நீ இழந்து போயிருக்கிறாயோ அந்த ஏழு வருட வருமானமும் அந்த ஸ்திரீக்கு திரும்பி வந்தது போல, இன்றைக்கு எதையெல்லாம் இழந்து போயிருக்கிறேன்னு சொல்லி நீ கண்ணீர் வடித்து கதறி கொண்டு இருக்கிறாயோ அந்த வருமானங்கள் எல்லாம் உனக்கு திரும்பி வரப்போகிறது. இழந்து போன பொருட்களை எல்லாம் நீ சுதந்திரித்துக் கொள்ள போகிறாய். இழந்து போன உறவுகளை நீ சுதந்திரித்துக் கொள்ள போகிறாய். இழந்து போன உறுப்புகள் உனக்கு புதுப்பிக்கப்பட போகிறது. இந்த நாளிலே எதற்கெல்லாம் நீ வாஞ்சையாக அழுது புலம்பி ஜெபித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த ஜெபத்திற்கு ஆண்டவர் இந்த மாதத்தில் உனக்கு பதிலை கொடுத்து நன்மையானதை செய்து உன்னை கனப்படுத்தி ஆசீர்வதிக்கப்பட போகிறார். இந்த நாளில பிரியமானவர்களே, நீங்க எதெல்லாம் நினைச்சு அழுது புலம்பி இருக்கீங்களா? இங்க பாருக்கிறோம், அந்த அந்த உயிர்ப்பிக்கப்பட்ட அந்த குழந்தை குழந்தையோடு அந்த தாய் இங்க கடந்து வருவதற்கு முன்பாக கேயாசி ராஜாட்ட பேசினது போல இன்றைக்கு உன்னுடைய காரியத்தை ஆவியானவர் இந்த நாளிலே ஏசப்பாட்ட பிதாட்ட அவர் சொல்லி கொண்டு இருக்கிறார். என்னுடைய பிள்ளைங்க இந்த தனியாய் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, இவ்வளோ வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க, உங்களுக்காய் பரிந்து பேசுகிற மாதமாய், உங்களுக்கு நன்மையானதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுகிற மாதமாய் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை மாற்றப் போகிறார். நீங்க கடன் பிரச்சனை நிமித்தம் நீங்க சிக்கி தவித்து கொண்டு இருக்கலாம். தேவைகள் அதிகமாய் இந்த மாதத்தில் உங்களுக்கு காணப்படலாம். இந்த நாட்களில் என்னுடைய தொழிலுக்குரிய பணம் எனக்கு இல்லைன்னு சொல்லி நீங்க ஏங்கி தவிக்கலாம். என்னுடைய வேலையில ஒரு நன்மையானது நடக்கவே மாட்டேங்கி, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கவே மாட்டேங்கின்னு சொல்லிட்டு நீங்க ஏங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். இந்த நாளில ஆண்டவர் எல்லா காரியத்திலும் உங்களுக்கு நன்மையானதை செய்து உங்களை கனப்படுத்த போகிறார். எல்லா நன்மைகளையும் ஆண்டவர் கொடுக்க போறாரு. நீங்க செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், அவருடைய பாதத்துல அமர்ந்து ஜெபிங்க. இந்த நாட்களை எல்லாவற்றையும் திருப்பி கொள்ளும்படியாக தாவீது தேவனிடத்தில் விசாரித்தது போல, ஆண்டவரே எனக்கு நன்மையான காரியம் நடப்பதற்கு என்ன தடையா இருக்குன்னு சொல்லி கேளுங்க. ஆண்டவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி நீங்க நடக்கும்போது ஆண்டவர் இந்த மாதத்துல, இந்த ஆறாவது மாதம் உங்களுக்கு நன்மையினால் திருப்தியாக்குகிற மாதமாய் எல்லா நன்மைகளையும் எல்லா ஐஸ்வர்யத்தையும் நிறைவாய் கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற மாதமாய் இந்த மாதத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். பயப்படாதீங்க. இந்த மாதத்துக்குள்ள நீங்க பிரவேசிச்சிருக்கீங்க. இந்த பிரவேசித்த மாதம், அந்த மாதத்திலே ஆண்டவர் அற்புதங்களை அடையாளங்களை செய்து இந்த மாதத்துக்குள்ள அநேக சாட்சிகளாய் நீங்க நிற்க போறீங்க. கவலைப்படாதீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. அப்பா, எல்லா நன்மைகளினாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நிரப்ப போறதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். எல்லா நன்மைகளும் ஒவ்வொரு கூடாரத்திற்குள்ளாய் இந்த நாளிலே இறங்கி வருவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறையா. நன்மைகளால் நிரப்புகிற மாதமாய் இருக்கிறபடினால், எல்லா நன்மைகளையும் நீர் கொடுக்கிற மாதமாய் இருக்கிறபடினால், வெள்ளியும் பொன்னும் என்னுடையது என்று சொல்லி உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து நீர் ஆசீர்வதிக்க போகிறபடியினால் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த மாதத்திலே ஆண்டவரே அப்ப அவர்கள் பெற்றுக்கொள்ள விடாதபடிக்கு அவர்களுடைய குடும்பங்களுக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய், சரீரத்துக்கு விரோதமாய் போராடுகிற எல்லா அந்தகார வல்லமையுடைய கிரியைகளும் இயேசுவின் நாமத்தினால் கட்டப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறையா. இந்த மாதத்திலே முற்றிலுமாய் சுதந்திரித்துக் கொள்ள ஆண்டவரே உம்முடைய ஆவியானவர் அனுக்கிரகம் பண்ணும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. உம்முடைய அங்கலாய்ப்புக்கு பதில் கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் உம்முடைய சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்கும் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அப்பா இந்த நாளில் அவர்களுடைய வாழ்க்கையை துளிர்க்க பண்ணி நீர் அவர்களை கனப்படுத்தி ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.